கடைசியாக Gopi சொன்ன வார்த்தை மயங்கி விழுந்த பாக்கியா, கதறி துடித்த பாக்கியாவோட குடும்பம். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Bakkiyalakshmi serial அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தியினுடைய உடலுக்கு பாக்கியா கொல்லி வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்து மொத்த குடும்பத்தினருமே கதறாங்க. கோபி தன்னுடைய அப்பாவுக்கு இறுதி காரியம் பண்ண முடியாமல் அழுதுகிட்டு இருக்கிறாரு. ராமமூர்த்தி இறக்குறதுக்கு முன்னாடி நான் செத்தா கூட கோபி வந்து எனக்கு கொல்லி வைக்கக்கூடாது, என் முகத்தையே அவன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்ததுனால ஈஸ்வரி ராமமூர்த்திக்கு பாக்கியா தான் கொல்லி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா மொத்த குடும்பத்தையுமே எதிர்த்து பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. இறுதியாக இப்போ பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தியினுடைய உடலுக்கு இறுதி காரியங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. இந்த எபிசோட ஆரம்பத்தில் ராமமூர்த்திக்கு பண்ணுற இறுதி சடங்குகள் எல்லாமே ஒவ்வொன்றா பண்ண ஈஸ்வரி ராமமூர்த்தியினுடைய துண்டை இனியா கிட்ட எடுத்துகிட்டு வர சொல்லி ராமமூர்த்தி மேலே போடுறாங்க. அதோட எழில் வாங்கிட்டு வந்த வாட்சை பார்த்து நல்லா இருக்கே, நான் போட்டுட்டு வெளியெல்லாம் போவேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த வாட்சையுமே அவர் மேலே வச்சு அழுவுறாங்க. அப்போது சொந்தக்காரவங்க இப்பயும் ஒன்றும் தப்பு இல்லை, கோபியை இறுதி சடங்கு செய்ய விடலாம், நம்ம பழக்கத்தில் பொம்பளைங்க யாரும் கொல்லி போட்டது கிடையாது அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி பாக்கியா தான் செய்யணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பழனிசாமி டைம் ஆயிடுச்சு, அப்பாவை எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் 2 நிமிஷம் பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் எப்போ பார்ப்பேன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ராமமூர்த்தி மேலே சாஞ்சி அழுவுறாங்க. ராமமூர்த்தியினுடைய உடலை எல்லாருமே வெளியே எடுத்துக்கிட்டு போக குடும்பத்தினர் கதறி அழுவுறாங்க. கடைசியாக ராமமூர்த்தியினுடைய உடலை ஏற்றி வண்டியில் கொண்டு போகும்போது பாக்கியாவோட கையில் கொல்லி குடத்தை கொடுக்க கோபி இது நான் செய்ய வேண்டியது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இறுதி சடங்கு செய்கிற இடத்துக்கு வந்து கடைசியாக முகத்தை பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பாக்கியா, இதுவரைக்கும் நான் வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்தே நீங்கள் என்னோட பொண்ணு பொண்ணுன்னு தான் என்ன சொல்லி கூப்பிடுவீங்க, நான் இதுவரைக்கும் உங்களை அப்பான்னு கூப்பிட்டதே கிடையாது, ஒரு முறை நான் அப்பான்னு சொல்லிக்கவா அப்படிங்கிற மாதிரியா ராமமூர்த்தியோட மேலே விழுந்து அப்பா அப்பான்னு சொல்லி அப்பா எழுந்துறீங்கப்பா அப்படிங்கிற மாதிரியா கட்டி பிடிச்சி அழுவுறாங்க. அப்போது எழிலண்டு செழியன் பாக்கியாவை அந்த இடத்த விட்டு இழுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா பாக்கியாவை கொல்லி வைக்க சொல்ல அதை பார்த்து கோபி இதெல்லாம் நான் செய்ய வேண்டியது, என்னோட அப்பாவுக்கு கடைசியாக நான் செய்ய வேண்டியதை செய்ய விடாமல் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா மேலே கொலவெறியில் இருக்கிறாரு. ராமமூர்த்திக்கு கொல்லி வச்சதும் பாக்கியா மயக்கம் போட்டு கீழே விழ எல்லாருமே தண்ணி தெளித்து பாக்கியாவை எழுப்புறாங்க. இறுதியாக ராமமூர்த்தியினுடைய உடல் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பாக்கியாவை அந்த இடத்த விட்டு செழியன் அண்ட் எழில் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஆக்சுவலாக இந்த ராமமூர்த்தியுடைய இறுதி சடங்குகள் அண்ட் அவருடைய இறுதி நிகழ்வுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தத்ரூபமாக பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு சீரியல், ஒரு கற்பனை அப்படின்னாலுமே கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே இதை வீட்டிலேருந்து பார்க்குற ரசிகர்களை பயங்கரமாக கண்கலங்க வச்சிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னா இதில் ராமமூர்த்தியினுடைய கேரக்டர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.